பல மேடைகள்ல ஒரு வெற்று விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்பவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை புடிச்சு ஜெயில உட்கார வச்சிருந்தாலோ இல்ல அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ.
அந்த கோமாளியை அப்பவே கன்னத்துல சும்மா பலார்னு அரைஞ்சிருந்துக்கணும், இல்லைன்னா போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா கண்டிப்பா நீங்க எல்லாம் என்கிட்ட இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்பெல்லாம் அமைதியா இருந்ததுனால தான் என்னை ரொம்ப வீக்கா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட நீங்க இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஐஸ்வர்யா ரகுபதி அப்படின்ற ஒரு பிரபலமான தொகுப்பாளினி தற்போது சொல்லியிருக்காங்க. இவங்க யாருன்னா இப்ப நிறைய படங்களுடைய ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவங்க தான் தொகுத்து வழங்கி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம cool suresh இருக்கார்ல, மேடையில இருக்க எல்லாருக்கும் மாலை போட்டாங்க. தொகுப்பாளினிக்கு மாலை போடலன்னு சொல்லிட்டு அவங்க பெர்மிஷன் இல்லாமலேயே வந்துட்டு மேடையிலேயே மாலை போட்டாரு. அந்த இடத்துல அவங்க பயங்கரமா வந்துட்டு கடுப்பாயிட்டாங்க. அப்பவே வந்துட்டு அவருக்கு கன்னத்துல அரைஞ்சிருக்கணும், பட் பண்ணாம விட்டாங்க அப்படின்றத இந்த மேடையில சொல்லியிருக்காங்க. இதை ஏன் இப்ப சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஸ்லீவ்லெஸ் தான் மேக்சிமம் போட்டுட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய உரிமை. ஆடை சுதந்திரம்ன்றது ஆண்களுக்குமே சரி பெண்களுக்குமே சரி, அது அவங்களுடைய உரிமை, சரியா? அப்படி இருக்கும்போது ஒரு பிரபலமான பத்திரிகையை சார்ந்த ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ வெயில் காலத்துல நீங்க இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, வெயில் காலன்றதுனால கரெக்டா இருக்கா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பேசுனதுனால அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாச்சு. அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் இப்ப இப்படி பேசியிருக்காங்க. நான் அப்பவே வந்துட்டு அவரை அரைஞ்சிருந்தா, போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருந்தா நீங்க இப்ப என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டீங்கல்ல. எல்லாத்துக்குமே அமைதியா போயிட்டு இருக்கிறதுனால நான் ரொம்ப வீக்குன்னு நினைச்சிடாதீங்க. என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, நான் அதை நோக்கி போயிட்டு இருக்கேன். அதனால இதெல்லாம் வந்துட்டு பெருசா நான் எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்காக மேலும் மேலும் வந்துட்டு என்னையே நோண்டிட்டு இருந்தா நான் அமைதியா இருப்பேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரியே பேசியிருக்காங்க. போறப்பதான் லைட்டா cool sureshக்கு இந்த ஆப்பு. அப்பவே உண்மையிலேயே cool sureshஐ செவுள்ளே அரைஞ்சிருந்தா அதுக்கப்புறமா இந்த மாதிரிலாம் வந்து மேடையில பேசியிருப்பாப்புலையா, நான் வந்துட்டு வளர வளர போயிட்டே இருப்பேன், என்னை யாராவது அடக்கடக்க வளர்ந்துகிட்டு இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. உண்மையா பேசியிருக்காங்க. வித்து விளம்பரத்துக்காக கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தன் அப்படின்ற மாதிரி தான் அந்த மேடையில ஆவேசப்பட்டு cool sureshஐ வச்சு விளாசி இருக்காங்க. இதை மேடைக்கு மேடை எல்லாம் பேசினா cool suresh மாதிரி ஆள் இருப்பாங்களா? முன்னாடிலாம் எப்படிப்பட்ட ஆளை நம்ம இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தோம், எப்படிப்பட்ட ஆள் சமூக வலைத்தளத்தில் வெளிச்சத்துக்கு வந்தாங்க. ஆனா இப்போ சமூக வலைத்தளத்துல எப்படிப்பட்ட ஆள்லாம் வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு எவனோ ஒருத்தர் நடிப்பறக்கன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கான். இன்னும் சில பேர் வந்துட்டு அக்கா பலூன் அக்கா, அது இந்த அக்கா அந்த அக்கா அக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்துட்டு நம்ம சமூக வலைத்தளத்துல பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு ஆள் தான் இந்த cool sureshும். அவரை தான் வச்சு செஞ்சிருக்காங்க இந்த ஐஸ்வர்யா ரகுபதி. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel subscribe பண்ணுங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.